அல்லாஹ் தாலா உஸ்தாத் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் தாலா தந்தருள் புரிவானாக. இன்னும் மென்மேலும் இன்றைக்கு எப்படி அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு இன்னும் ஒரு ஆர்வத்தோடு ஆக்டிவாக இருக்கிறாங்களோ அந்த மாதிரி வாழ்க்கை முழுக்க இன்னும் சிறப்பாக ஆக்டிவாக இருந்து தினை நிறைய தீனுடைய பணிகளை தீனுடைய ஹிதுமத்துகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தல் புரிவானாக. அவர்கள் மூலமாக என்னெல்லாம் நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய இந்த பராத்துடைய இரவை எப்படி அனுபவிக்க வேண்டுமோ அப்படி அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கொடுத்தருள் புரிவானாக. அவர்களோடு வருகை தந்திருக்கக்கூடிய அப்துல் காதர் ஜெயிலானி சார் அவர்களுக்கும் மிக்க நன்றியும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைருல் ஜஸா என்ற துவாவையும் செய்தவனாக என்னுடைய நன்றியுரை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.